அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய இந்த தெய்வீக வார்த்தைகள் எங்கள் இதயத்தை தொடுகின்றன. பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் இறைவார்த்தை. இந்த வாக்குறுதி காலத்தால் அழியாத நித்திய சத்தியம் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். இன்று எங்கள் ஆன்மாவை சுற்றியுள்ள எல்லா பாரங்களையும் கவலைகளையும் பெரும் சுமைகளையும் உம்மிடம் கொண்டு வந்து ஒப்படைக்கின்றோம். எங்கள் நிம்மதியை குலைக்கும் பயம், நேற்றைய நிகழ்வுகளை நினைத்து எங்களை வாட்டும் வருத்தம், முயற்சிகளில் ஏற்படும் தோல்வி உணர்வு, மனதை சிதைக்கும் உடைந்த உறவுகளின் வலிகள், நாள்தோறும் அலைக்கழிக்கும் வேலை கவலைகள் மற்றும் வருங்காலம் குறித்த அச்சங்கள், இவை அனைத்தையும் பாரமற்ற சிறு தூசியாக கருதி உம்முடைய கருணைமிகு பாதத்தின் அருகே இட்டு செல்கின்றோம். நாங்கள் மனிதர்கள், பலவீனமானவர்கள். இந்த சுமைகளை சுமக்க எங்களுக்கு சக்தி இல்லை. எனவே மீட்பரே, நீர் வாக்களித்தபடி எங்களுடைய களைப்பை போக்கி எங்கள் உள்ளத்தில் நிலையான இளைப்பாறுதலையும் புத்துணர்வையும் ஆழமான அமைதியையும் ஊற்றும்படி தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். உமது வல்லமை மிகுந்த கரம் எங்கள் சுமைகளை தாங்கட்டும். உமது அன்பு எங்கள் காயங்களை குணமாக்கட்டும். உமது ஆசீர்வாதம் எங்கள் பாதையை ஒளியூட்டட்டும். இவைகளை எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமேன்.